உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
அதனால இது வந்து பண போட்டி தான், தொழில் போட்டி தான். அரசியலே ஒரு தொழிலா ஒரு வணிகமா மாறி.
யார் யாருக்கும் தொழில் போட்டி? யாருக்கும் யாருக்கும்?
Tamilnadu முதலமைச்சரோட மருமக சபரீசனுக்கும் இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் நடக்கிற தொழில் போட்டி. அதுல வந்து சேகர் பாபு மூலமா, ஆமா, அது வந்து சேகர் பாபு மூலமா அந்த காயை நவுத்துறாங்க.
இது புது பார்வையா இருக்கே.
அவரை கூட இருக்கிறவர் தான் வந்து கூழை நாகராஜன். அந்த கொர நடராஜும் கூழை நாகராஜன்றவரும் நண்பர்கள். அவர் வந்து சேலம்.
ம்.
அந்த கூழை நாகராஜும் இப்போ இவங்க வழக்குல இருக்கிற அந்த குறவர்கள் வந்து அவங்க எல்லாம் கேஸ்காரங்க.
ஓகே.
இந்த கேஸ்காரங்க எல்லாமே வந்து செல்வ பெருந்தகையினுடைய அவருக்கு வேலை செய்யறவங்க தான்.
ம்.
இது எப்படி ஆதாரப்பூர்வமா நீங்க சொல்றீங்க?
இதுல என்ன ஆதாரம் வேண்டி கிடக்கு? ஆதாரமா இப்ப நான் ஃபீல்டில் தானே இருக்கேன், நான் ஒரு களப்பணி செய்யறேன்ல, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதா? ஆம்ஸ்ட்ராங் சாகும் தருவாயில Chennai சிட்டி பொறுத்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய பார்வை இல்லாம எந்த ஒண்ணும் நடக்காது. Chennai மட்டுமல்ல, Tamilnadu முழுக்கவே ஆம்ஸ்ட்ராங்க்கு ஒரு கேரக்டர் உண்டு.
ஓ. ம்.
ஆம்ஸ்ட்ராங்க்கும் சேகர் பாபுக்கும் என்ன நேரடி முரண்பாடு இருக்கு?
அதான் சேகர் பாபுன்னா, சேகர் பாபுக்கு ஐயா இந்த சம்பவம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும்.
நடக்கிறதுக்கு முன்னாடி தெரியுமா?
நான் அதை பதிவெல்லாம் போட்டு உங்களுக்கு உளவுத்துறை எல்லாமே வந்து அரசுக்கு வேலை செய்யல, மக்களுக்கு வேலை செய்யல, கட்சிகளுக்கு தான் வேலை செய்யுது.
ம். ம்.
நீங்க சொல்றீங்கல்ல, இதே மாதிரி ஒரு உளவுத்துறைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை முன்பே தெரிந்திருக்கும் இல்லையா? அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கே தெரியுதே.
தெரிஞ்சுக்கிட்டு தானே துப்பாக்கி எல்லாம் வாங்கி வச்சாங்க, தெரிஞ்சுக்கிட்டு தானே துப்பாக்கி வாங்கி வச்சுக்கிட்டாங்க, கேட்டது கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஓ.
இது வந்து திருமாவளவனுக்கு எதிரானது, திருமாவளவனுக்கு ஆபத்து. அப்ப திமுக எதிர்ப்புன்னா, அப்ப திருமாவளவன் அரசியல் போகுதுன்னா திருமாவளவன் முன்னிறுத்து தான் கிறிஸ்தவ மிஷினரிலாம் வேலை செய்யுது, என்ஜிஓக்கள் எல்லாமே.
ம்.
சவுக்கு சங்கருக்கு ஏதாவது ஆதாயத்தினால பண்றாரா, இல்ல உண்மையிலேயே அவர் வந்து இதெல்லாம் வெளிக்கொண்டு வரணுங்கிற நோக்கத்துல பண்றாரா, இல்ல ஒரு கவன ஈர்ப்புக்காக செய்யறாரா? அவருக்கு எந்த நெருக்கடியும் இல்லையா இதனால?
அவருக்கும் இது ஒரு பிசினஸ்.
ஓகே.
அப்போ எப்படி அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னு சொன்னா, எல்லாம் அவங்களுடைய மீடியா, அவங்க கூப்பிட்டு எங்க வேணாலும் பேசுவாங்க. அவங்கள ஒருத்தர் எப்படி வளர்த்து விடுறாங்க, சாதாரண ஆள் எப்படி வந்து அப்படி பேசுறாங்க.
ம்.
ஒண்ணு ஆபாசம் ஓடுது, அப்படி இல்லாட்டி போனா அருவருப்பான மனிதர்களை தலைவராக்குறாங்க. எல்லாமே அருவருப்பா தான் இருக்கு.
ம்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நாகர் சேனை மறு உலக பேரரசு இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய ஸ்ரீமான் தங்கமாமுனி அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடம் சமீபத்தில் வைரலாக பரவி வரக்கூடிய சேகர் பாபு அவருடைய அந்த ஆடியோ விவகாரம் குறித்தும், ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு குறித்த அவருடைய பார்வை மற்றும் செல்வ பெருந்தகை, காங்கிரசுடைய செல்வ பெருந்தகை குறித்து நிறைய விஷயங்களை நம்ம கேட்டறிய போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஏற்கனவே நம்ம பேசி இருந்திருக்கிறோம். முதல் கட்டமா ஆம்ஸ்ட்ராங் கொலை அப்படிங்கிறது குறித்த உங்களுடைய பார்வை என்ன? இதுல செல்வ பெருந்தகைக்கும் சேகர் பாபுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதாக அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் ஒரு விஷயத்தை இப்ப பதிவு செஞ்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு ஆடியோ கூட வெளியிட்டிருக்காரு, நீங்க அதை பார்த்துருப்பீங்க. அந்த ஆடியோ சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த கழிவுநீர் கொட்டினதுக்கு வந்து வேற ஒருத்தர் உதவியதாகவும் அவர் தான் சேகர் பாபுவோட பேசக்கூடியதா, தன்ராஜுங்கிற ஒரு நபர் பேசக்கூடியதாகவும் அந்த ஆடியோல தெரிய வருது. நீங்க இதெல்லாம் கவனிக்கிறீங்களா? இதனுடைய பின்னணி என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இது எல்லாமே வந்து ஒரு பணம் தானே. அரசியலே ஒரு பணம் சம்பாதிக்கிற தொழிலாகி போச்சு. அதனால அவ யாராலெல்லாம் முடியுதோ அது எவ்வளவு பெரிய தொகைன்னு பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதனால இது வந்து பண போட்டி தான், தொழில் போட்டி தான். அரசியலே ஒரு தொழிலா ஒரு வணிகமா மாறிடுச்சு.
யார் யாருக்கும் தொழில் போட்டி? யாருக்கும் யாருக்கும்?
இது வந்து அவரு தமிழ்நாடு முதலமைச்சரோட மருமகன் சபரீசனுக்கும் இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் நடக்கிற தொழில் போட்டி. அதுல வந்து சேகர் பாபு மூலமா, ஆமா, அது வந்து சேகர் பாபு மூலமா அந்த காயை நவுத்துறாங்க.
இது புது பார்வையா இருக்கே.
அதுல வந்து திருமாவளவன் ஒப்புதலோடு அதுக்கான வேலை திட்டத்தை செல்வ பெருந்தகை வந்து செய்யறாரு. இதுல வந்து 3 பேருக்கும் பங்கு உண்டு. திமுக சேகர் பாபு, விசிகா திருமாவளவன், காங்கிரஸ் selvaperunthagai, 3 பேர்த்துக்கும் இதுல பங்கு இருக்கு. அதனால 3 பேரும் அவர் வந்து பண்ணி கொடுக்க சொல்றாரு.
ஓகே,
சேகர் பாபு வந்து பண்ணி கொடுக்க, ஏன்னா இவங்க அந்த சமுதாயன்றதுனால இவங்க தானே பின்னாடி வருவாங்க, திருமாவளவன் வந்து தானே ஆகணும். எப்படி இருந்தாலும் ஒரு சமுதாயன்றதுனால சமுதாயம் சார்ந்த கட்சி நடத்துறதுனால அவர் பின்னாடி வருவாரு அப்படிங்கிறதால முதல்ல அவர்கிட்ட தான் ஒப்புதல் வந்து கேட்கறாங்க. அவருடைய ஒப்புதல் பேர்ல வந்து ஏற்கனவே இருக்கிற பகையை பயன்படுத்தி செல்வ பெருந்தகை ஆட்களை கொடுத்து அதை செய்யறாரு. இதுல என்னன்னா வந்து
என்ன செய்யறாரு செல்வ பெருந்தகை? நீங்க சொல்றது புரியல.
செல்வ பெருந்தகை கொரசு நடராஜன் ஒருத்தர் இருக்காரு. கொர நடராஜன்றவர் வந்து மணல்மேடு சங்கரனுடைய கூட்டாளி. அவர் வந்து குறவர், கொர நடராஜன். அவரை கூட இருக்கிறவர் தான் வந்து கூழை நாகராஜன். அந்த கொர நடராஜன் கூழை நாகராஜன்றவரும் நண்பர்கள். அவர் வந்து சேலம். அந்த கூழை நாகராஜும் இப்போ இவங்க வழக்குல இருக்கிற அந்த குறவர்கள் வந்து அவங்க எல்லாம் கேஸ்காரங்க.
ஓகே.
இந்த கேஸ்காரங்க எல்லாமே வந்து செல்வ பெருந்தகையினுடைய அவருக்கு வேலை செய்யறவங்க தான், கூலிப்படை தான். அதை வச்சுதான் செல்வ பெருந்தகை இந்த திட்டம்.
இதனால அவங்களுக்கு கிடைக்கிற ஆதாயம் என்ன?
ஏன்னா எல்லா கான்ட்ராக்டும் இப்போ அரசாங்கம் நடத்துகிற கான்ட்ராக்டு செல்வாக்கு எல்லாமும் சாதிக்கலாம்ல அரசியல்ல பணம் பண்றதுக்குன்னு. இப்போ இங்க இருக்கிற இந்த இந்த வண்டி இது கான்ட்ராக்டு இதெல்லாம் பண்ணிக்கிறார்களா இப்போ செல்வம். இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இயந்திரங்கள் அவருக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் பண்ணிக்கிறார்.
ம்.
அதுக்காக அதை அவர் பண்றாரு.
ஓகே, இது அவர்களுக்கு கிடைக்கிற ஆதாயம்னா இப்ப நீங்க சொல்றதுக்கு
அவங்களுக்கு இவங்க ஒண்ணு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆமா, இப்போ திமுக ஆளுங்கட்சிக்கு அவங்க ஒண்ணு செஞ்சு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தேவையானதை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் அப்படிதான்.
இது எப்படி ஆதாரப்பூர்வமா நீங்க சொல்றீங்க?
இதுல என்ன ஆதாரம் வேண்டி கிடக்கு? ஆதாரமா இப்ப நான் ஃபீல்டில் தானே இருக்கேன், நான் ஒரு களப்பணி செய்யறேன்ல, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதா? வேற என்ன ஆதாரம் வேணும்?
ம்.
இப்ப சவுக்கு சங்கர் மாரி ஏதாவது பேப்பர் காட்டணுமா என்ன?
ஓகே
நீங்க விசாரிச்சீங்க, அது வந்து நம்ம உண்மை மட்டும்தான். இதுல என்னன்னா அவர் இறந்து போன பிறகு அதுல வந்து ஒரு அரசியல் பண்ணாங்க, அது வெளிவராம இருக்கிறதுக்கு.
ஓகே ஓகே.
இப்ப மாயாவதி அம்மா வந்து ஒரு தேசிய தலைவர் வந்து சிபிஐ விசாரணை நடத்த சொல்றாங்க.
ம்.
அந்த கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத செல்வ பெருந்தகை அது வேண்டான்னு ஏன் சொல்றாரு?
ஆ.
அவர் அவங்க கட்சி விஷயத்துல இவர் ஏன் தலையிட்டு வந்து இவர் ஏன் வேண்டான்னு சொல்றாரு?
ஏன் சொல்றாரு? ம்.
திமுக ஏன் அதுக்கான வேலை செய்யல? அவங்களுக்கு அதுல தொடர்பு இல்லாட்டி போனா அவங்க அதை பண்ண சொல்ல வேண்டியது. நான் ஒரு தேசிய கட்சி, அது தமிழ்நாட்டுல வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சி ஒரு கோரிக்கை வைக்குதுன்னா யாரு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்னு ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக சும்மா இருக்க வேண்டியதானே?
ம்.
அவங்க ஏன் சிபிஐ விசாரணை நடத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதை பண்ண விடாம தடுக்கிறாங்க?
ம். ம்.
இப்ப திருமாவளவன் ஏன் சிபிசிஐடி தமிழ்நாட்டுக்கான சேரிகளுக்கான குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏன் அந்த கோரிக்கையை வைக்கல? அவர் சிபிசிஐடி விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? ஏன் அமைதியா இருக்காரு?
ம். ம்.
இது எல்லாமே ஒரே, அதாவது ஒரு தப்பு நடக்கும்போது அந்த தப்புக்கு அதை வந்து தட்டி கேட்காம பார்வையாளராக இருக்கிறதும் அதுக்கு உடந்தைன்னு தான் அர்த்தம்.
ஓகே. சரி, நான் இப்படி கேட்குறேன், ஒரு மும்முனையா இருக்கு நீங்க சொல்றது. ஆம்ஸ்ட்ராங்குக்கும் செல்வ பெருந்தகைக்கும் என்ன நேரடி தொடர்பு அல்லது பகை என்ன நேரடியா இருந்திருக்கு?
அவர் ஏற்கனவே பிஎஸ்பி கட்சியில தான் இருந்தார். அதனால வேண்டி அவர் வெளியே இவரால தான் போனார்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் தான் வெளியே அனுப்புனாரு, அதனால போயிட்டாரு.
ம்.
ரெண்டாவது ஆம்ஸ்ட்ராங் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து அரசியல் கட்சியில இருந்தாரே தவிர அவர் முழுக்க முழுக்க ரவுடி தான். இப்ப கூட ஒரு 2000 பேரை வந்து வக்கீலுக்கு படிக்க வச்சாருன்னு சொல்றாங்க.
ம்.
அந்த வக்கீல் எல்லாம் உண்மையான வக்கீல் அல்ல, அதெல்லாம் டம்மி தான். சும்மா கோர்ட்டுக்கு வந்து போறதுக்கு கணக்கு காட்டுறதுக்காக பசங்களுக்கு சட்டையை போட்டு கூப்பிட்டு போக வேண்டியதான், அது வந்து நிஜம் இல்லை.
ஆ.
அதே போல வந்து இவரும் அப்படிதான்.
ம்.
இப்ப சமுதாய வேலையை ஏதாவது செய்யறாருன்னா செல்வம் வந்து அவரை பாதுகாக்க, அவரை சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அவர் காங்கிரஸுக்கு போறாரு.
ம்.
ஒரு ஒரு கட்சியா டிராவல் பண்ணி போறாருல.
இதே selvaperunthagai விசிகாவில் வந்து தென் Chennai மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேட்டு எனக்கு 92ல 1 மணி நேரம் மவுண்ட் ரோடு அண்ணா சிலைக்கு பக்கத்துல எல்லிஸ் ரோட்ல எடுத்து நின்னார்.
ம்.
நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். உங்களை போல பணக்காரங்களாம் வந்தாக்க ரிச்சாக்காரன் மூட்டை தூக்குறவன் அவனுடைய ஏழைகளுடைய இதெல்லாம் எடுபடாது, நீங்க முழுக்க ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்க, அதனால சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், கட்சிக்குள்ளெல்லாம் பொறுப்பு தர முடியாதுன்னு நான் சொன்னேன். அப்படி விசிகா இல்லாத பட்சத்தில் தான் அவர் வந்து புதிய தமிழகம் கட்சி போனாரு.
ம்.
அப்புறம் அங்க பிரச்சனை, அப்புறம் அங்க விட்டுட்டு வந்து பிஎஸ்பி போனாரு, அங்க பிரச்சனை, அப்புறம் விசிகா போனாரு, அங்க பிரச்சனை, அதுக்கப்புறம் இப்ப காங்கிரஸ்ல இருக்கார். அவருக்கு அளவுக்கு அதிகமான சொத்து இருக்கு, லட்சக்கணக்கான கோடிகள் வச்சிருக்காரு.
ம்.
அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கட்சி தேவைப்படுது. மேலும் மேலும் தன்னுடைய சொத்துக்களை எப்படியுமே வந்து இப்போ சொத்து வச்சிருக்கோம் மேலும் மேலும் போதும்னு நினைக்கிறது இல்லையா, மேலும் பரவலாக்க தானே விரும்புறான். சரவணா ஸ்டோரை Chennai யில ஒரு இடத்துல வச்சான், இப்ப தெருவுக்கு தெரு வைக்கிறான், இப்ப மாவட்டத்துக்கு மாவட்டம், தலைநகர், அப்புறம் வீதிக்கெல்லாம் கொண்டு வருவான்.
ம்.
அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, இங்க காலேஜ் கட்டியாச்சா அடுத்த ஸ்டேட்ல கட்டணும், அப்புறம் நாட்டுல கட்டணும், இப்படி ஆசை அதிகரிச்சுட்டு போய்கிட்டே இருக்கு.
ம்.
தொடர்புகளும் இருக்குல்ல. சின்னதா இருக்கும்போது அவன் தொழிலதிபர் நண்பர்கள் வந்து ஒரு சின்ன கடைக்காரனா இருப்பான்.
ம். ம்.
அதே பெரிய பணக்காரன் ஆகும்போது பெரிய தொழிலதிபர் வருவான், அதை விட பெரிய தொழிலதிபர்.
ம்.
நட்புகள் அதிகரிக்க அதிகரிக்க செல்வாக்கும் செல்வமும் பெருகணும்னு நினைப்பாங்க. பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரன் ஆகிறதுக்கான அந்த இயல்பு அதுல வந்துடும், போட்டியாளர் வரும்போது. அதனால அவங்க அந்த வேலை செய்யறாங்க.
ம்.
அதனால செல்வம் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து யாரா இருந்தாலும் பணத்துக்காக அவரு செய்வாரு.
இப்போ அதாவது ஆ.
ரெண்டாவதா டீம், அவர் முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங் வந்து ரவுடிகளை எல்லா லிங்க்கும் உள்ளவர். ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு அதாவது திமுக ரவுடியான அப்புக்கு அடுத்து, அதுக்கு அடுத்து வந்து எர்ணாவூர் நாராயணன், அதுக்கப்புறம் வந்து ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் சாகும் தருவாயில Chennai சிட்டி பொறுத்தவரை ஆம்ஸ்ட்ராங்கனுடைய பார்வை இல்லாம எந்த ஒண்ணும் நடக்காது. Chennai மட்டுமல்ல, Tamilnadu முழுக்கவே.
ஓ. ம்.
ஆம்ஸ்ட்ராங்க்கு ஒரு கேரக்டர் உண்டு.
ம்.
ஒரு கொலை சம்பவம் நடந்ததுன்னா அந்த கொலை குற்றவாளி வந்து ஜெயிலில் போய் அவருடைய டீம் வந்து மனு போட்டு பார்ப்பாங்க, அவருக்கு வேண்டிய வசதிகள் செஞ்சு கொடுப்பாங்க.
ம். ம்.
அவர் வந்து வெளியே வரும்போது வேற அதர் கேஸ்ட்னா அவங்களுக்கு காரு பணமெல்லாம் கொடுப்பாரு. எஸ்சியா இருந்ததுன்னா ஏதோ ஒரு பைக்கு கொஞ்சம் மட்டும் காசு கொடுப்பாரு.
ம்.
அப்போ எல்லா ரவுடிகளும் சம்பவம் செய்யறவங்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும்னு நினைப்பாரு.
ம்.
அது அவருடைய கேரக்டர்.
ம்.
அப்ப அது சாதி மதம்லாம் கிடையாது, எல்லா ரவுடிகளும் அவர் கட்டுப்பாட்டுல வந்துடும்.
ஓகே. ம்.
அப்போ வந்து அவரை இல்லாம யார் என்ன பண்ணாலும் அந்த லிங்க் இருக்கும், அந்த ரவுடிகள் லிங்க் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்லிக்குவான், இது பண்ணிக்குவான். அதனால அந்த லிங்க் மூலமா எது பண்ணாலும் அவரை ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால இவரை தேடுறாங்க. அதான் அதனால அவரை முடிச்சாதான் ஒரு வேலை செய்ய முடியும்.
ஓகே.
அதனால அவர் எல்லாத்துலயும் தடையா இருக்காரு. அப்ப ஆம்ஸ்ட்ராங் பெரிய சிக்கல் தான் ஆம்ஸ்ட்ராங்க போடுறோம்.
ஆம்ஸ்ட்ராங்க்கும் சேகர் பாபுக்கும் என்ன நேரடி முரண்பாடு இருந்திருக்கு?
அதான் சேகர் பாபுன்னா சேகர் பாபுக்கு எதிரில ஸ்டாலின் மருமகன் சபரீசன் தான் எதிரி.
ம்.
சபரீசன் வந்து அவருடைய
ம்.
குவாரியில வண்டி டிப்பரு அதுல வந்து பிரச்சனை, அவரு நிறைய எடுக்கிறதுனால அவருடைய ஆள் இருக்கு. அதனால நீ என்னடா அப்பந்தான் இவ்வளவு வந்து வேலை செய்யறன்னு அந்த முரண்பாடு இருக்கு. அந்த முரண்பாடுல வந்து அவனுக்கு ஆளுங்கட்சி நம்ம இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறோமே, நம்மளால வந்து இந்த சாதாரண ஆளா செய்ய முடியலன்னு அவர் வந்து, அதனாலதான் உங்களுக்கு கமிஷனரை எல்லாமே டக்கு டக்குன்னு மாத்தி எல்லா தடயங்களையும் அழிச்சு கொண்டு வராங்க.
ம்
இவங்க எல்லாம் பயன்படுத்தப்பட்டாங்க.
ம்
ஆனா திருமாவளவன் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கலாம். திருமாவளவன் வந்து அவங்க கட்சியில உங்களுக்கு வேலை செய்யறதுனால அவர் வந்து இதுல தலையிடப்பட்டார். ஆனா திருமாவளவனுக்கு தெரியாம இது நடக்கல.
ஓகே.
திருமாவளவன் ஒப்புதலோட தான் இந்த சம்பவம்.
ரொம்ப அபாண்டமான குற்றச்சாட்டுகளாக இருக்கு. இதே போல நான்
அதெல்லாம் இல்லை.
நான் இன்னொன்னு
நீங்க
இன்னொன்று கேட்கணும்,
கேட்கணும்.
இங்க பாருங்க ஐயா, இந்த சம்பவம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்த
நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியுமா?
நடக்கிறதுக்கு முன்னாடி தெரியுமா?
சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். நான் அதை பதிவெல்லாம் போட்டிருக்கேன்.
ஆ.
ஏன்னா வந்து பசங்க சுத்திக்கிட்டு இருக்கிற பசங்க வந்து பேசிக்கிறாங்களா, இப்போ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னா ஹெச் போடும்போதே விஷயம் லீக் ஆயிடுச்சு.
ம்
ஒரு பெரிய சம்பவம் இங்க நடக்க, பெரிய தலைவரை போட போறோம்னு பசங்க சம்பவம் செய்யற பசங்க சுத்திக்கிட்டு நிற்கிறான். அதனால வந்து அது நம்மளுக்கு தெரிஞ்சு முன்னாடியே.
ம் ம்
இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங்கு நமக்கு வந்து நல்ல உறவு இல்லை, அதனால இல்லாட்டி நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன்.
ம்
இதுக்கு முன்னாடி பல தடவை நான் சொல்லியிருக்கேன், உனக்கு வந்து இதுலதான் உனக்கு மரணமாகும், நீ வந்து அரசியல் பண்ண மாதிரி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அதை அரசியல் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு நான் நிறைய திட்டம் இல்லாம வெறும் பேச்சு மட்டுமே ஒன்றும் பண்ணாதப்பா அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட.
ம்
அதுதான் அவருக்கும் நமக்கும் தனிப்பட்ட முறையில எனக்கு நண்பர் தான். கொள்கை ரீதியா நான் இப்ப வந்து பறையர் அரசியல் பேசுறேன், அவங்க அம்பேத்கர் அரசியல் பேசுறாங்க.
ம்
இதுதான் பிரச்சனை.
ம்.
அந்த முரண்பாட்டுல பேசிக்கிறது. ஏன்னா பறையர் அரசியல்னா அது ஆன்மீகம் சார்ந்து வரும்.
சரி சரி. மற்றபடி பர்சனலா.
ஆமா, பறையர் அரசியல்னா ஆன்மீகம் சார்ந்து இருக்கிறதுனால நான் அதை பத்தி பேசுறேன்.
ம்.
அம்பேத்கர் எல்லாம் ஆன்மீகம் சார்ந்து பறையர் அரசியல் பேசக்கூடாதுன்ட்டு அவங்க அம்பேத்கர் நாத்திகம் பேசுறாங்க. அதனால எனக்கு எல்லா அம்பேத்கருக்குமே எதிர்மறை ஆயிடுச்சு. அதை பத்தி எல்லாம் நான் வருத்தப்படல. அதுல அவர் தான் குறிப்பா அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது.
ஓகே.
அது அவங்களுக்கு மேலும் மேலும் இவர் வந்து ஆன்மீகம்ன்ற பேர்ல இந்து மதத்தை வளர்க்குறாரு அப்படின்ற மாதிரி அவங்கள நமக்கு எதிராக நிறுத்துறாங்க. அடிப்படையில நான் பறையர் வரலாறு இந்திய ஆன்மீகமே பறையனுக்கு சொந்தமானதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
அது அவங்களுக்கு கல அனுபவம் இல்லாததுனால புரியாது.
ஓகே.
அவங்க வெறும் படிக்கிறதுனால அவங்களுக்கு இது புரியாது.
ம் ம்.
ஆனா
ஆனா ஆம்ஸ்ட்ராங்
அதனால இப்ப வந்து
ஆம்ஸ்ட்ராங் கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம்
நமக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் எதிர்நிலையில இருந்ததுனால இந்த விஷயங்களை ஆம்ஸ்ட்ராங் கிட்ட வந்து நான் சொல்ல முடியல.
அது
ஆனா அதுக்கு முன்னாடி நான் நிறைய சொல்லுவேன், அடிக்கடி பேசுவேன்.
சொல்லாம முடியல. ஓ ஓ.
வாரத்துக்கு 10 நாளுக்கு ஒரு தடவையாவது 2 பேரும் சந்திப்போம்.
ஓகே.
ஏன்னா நான் Chennai வந்தா ஆம்ஸ்ட்ராங் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேர் காசுலாம் வாங்குவேன்.
ஆம்ஸ்ட்ராங்.
ஆம்ஸ்ட்ராங் தான் எனக்கு கொடுப்பாங்க.
ஓ ஓ.
இதெல்லாம் கிளியரா நான் எழுதியிருக்கேன்.
ஆ ஆ.
கொலைகாரனுடைய கூப்பிட்டு வந்து கூட்டம் நடத்துறீங்களா, பிஎஸ்பியில கட்சியே இல்லையாடா, உங்களுக்கு ஆளே இல்லையாடா, கொலை பண்ணவனே வந்து நின்றுக்கிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்கான், என்னடா அவன் வெளியே அனுப்பாம அவனை வச்சு எப்படா பண்றீங்கன்னு நான் பதிவு போட்டிருக்கேன்.
ம் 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 ம்.
அதோட ஆம்ஸ்ட்ராங் வந்து பறையனை தவிர யாராலையும் கொல்ல முடியாதுன்னு முதல் பதிவு அவன் இறந்த உடனே போட்டான்.
ஆமா, போட்டிருந்தீங்க, நான் அதையும் பார்த்துருந்தேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை சமயத்துல ஒரு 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 குக்கப் வந்தது இல்லை, அதாவது ஒரு முன்விரோதமா ஒரு சில பெயர் சொல்லப்பட்டது, ஆருத்ரா ஃபைனான்ஸ் நிறுவனம் பெயர் அடிபட்டுச்சு. இந்த ஒரு காரணமா பழி வாங்குறதுக்காக அந்த டீம் போனாங்க. அவங்களுடைய பின்னணியில இருந்து ஹரிஹரன் வந்து வேலை செஞ்சாப்புல, அவங்களுக்கு இது பண்ணாங்க. அப்புறம் பாம் சரவணன், இப்படி இவ்வளோ இந்த கதை எப்படி இது கூட கனெக்ட் ஆகுது? இவங்களுக்கும் இவங்க இந்த டீமுக்கும் எப்படி தொடர்பு வந்திருக்கு?
அதெல்லாம் உருவாக்கப்பட்ட கதை. அதெல்லாம் உருவாக்கப்பட்ட கதை.
ம்.
அவங்க இப்போ வந்து ஆருத்ரா நிறுவனமும் ஆம்ஸ்ட்ராங்கும் நண்பர்கள்.
ஆ. ம். ம்.
அவர் தான் அவன் நிறைய ஏமாத்திட்டு போயிட்டான். அவர் பணம் வாங்கி ஒரு 2 பேருக்கு கொடுத்துருக்காரு, பாக்கி இடத்தெல்லாம் பேசி அனுப்பியிருக்காரு. ஆருத்ராவும் ஆம்ஸ்ட்ராங்கும் நண்பர்கள், எதிரி கிடையாது.
ம். ம்.
இவங்க எதிரி மாதிரி சித்தரிக்கிறாங்க, அது நிஜம் இல்லை.
ம்.
அவனெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட நெருங்க முடியாது.
ம்.
ஒரு வலிமையான பின்னணி, அரசியல் பாதுகாப்பு இதெல்லாம் இருந்தாதான் பண்ண முடியும். என்னன்னா இப்ப அவங்கள வந்து பயன்படுத்தி அவங்கள சுட்டு இவங்க வந்து அதான் கிள்ளுக்கிற அவனை அவன் கேட்க போறான், அதனால இதெல்லாம் பண்ணிட்டான். இது எல்லாமே ஒரு நாடகம் செட்டப் தான். ஒரு ஆளுங்கிற கட்சி என்ன வேணாலும் பண்ணலாங்கிறதுக்கு இதுதான் ஆம்ஸ்ட்ராங் தான் ஒரு முன்னுதாரணம்.
ஓகே. இதுல ஓகே, இதுல சேகர் பாபுவுக்கு நேரடி வெஞ்சன்ஸ் ஏதாவது இருந்திருக்கா? அவருக்கு நேரடியாக இதுல தொடர்பு ஏதாவது இருக்குதா? தனிப்பட்ட முறையில ஏதேனும்?
நேரடி வெஞ்சன்ஸ் ஐயா, இப்ப வெஞ்சன்ஸ் நேரடியெல்லாம் இருக்கும்.
ம்.
ரவுடிகள் வந்து ஒரு விஷயத்துல மோதிக்குவாங்க, அடுத்த ஒரு விஷயத்துல வந்து ஒத்து போவாங்க. என் விஷயத்துல நீ வராத, அதுல நான் வரல அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க.
ம். ஆ.
ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சேகர்பாபுக்கும் நிறைய பஞ்சாயத்துல போட்டியும் இருக்கு, நட்பும் இருக்கு, ரெண்டும் இருக்கு. சேகர் பாபு வந்து ஆர்கனைசர், இதை ஒருமுகப்படுத்துறார்.
ம்.
சேகர்பாபு அவர்களை நாங்கள் பார்க்கிற ஒரு பார்வை, ஒரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர். ஸோ அவர் இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆடியோ வந்து அவர் குறித்து வருது. அப்படிங்கும்பொழுது ஒரு ஒரு அமைச்சருடைய பின்னணி என்னவா இருக்க போகுது? ஓகே, ஒரு நிர்வாகம் சார்ந்து இருக்கும். அப்புறம் இந்து அறநிலைத்துறை இருக்கிறதுனால, அதற்கான அமைச்சராக இருக்கிறதுனால வேற மாதிரியான விஷயங்கள், கிட்டத்தட்ட தெய்வீகம், பக்தி இது சார்ந்து தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஒரு ஆடியோ வெளியாகுது. இந்த ஆடியோ நீங்க கேட்டீங்களா? அவங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ வந்து நீங்க வந்து கல்வித்துறையோ அல்லது வந்து பொதுப்பணித்துறையோ அல்லது வந்து அறநிலைத்துறையோ, அது எந்த துறையா இருக்கட்டும், அதுல வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்ட்டு மக்களுக்காக வாழ்றவங்களை வந்து அந்த மந்திரியை மாத்துறது இல்லைல்ல. பொதுப்பணித்துறையில எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், பெரிய கொள்ளைக்காரன் யாருன்னு அவனுக்கு பொறுப்பு மந்திரி போடுறாங்க.
ம்.
அதே மாதிரி கல்வியில எவ்வளவு சுரண்டலாம், கொள்ளையடிக்கலாம், அவனை கல்வி மந்திரியா போடுறாங்க. அறநிலைத்துறையில எவ்வளவு கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு ரவுடி பையனை அதுல போடுறாங்க. மற்றபடி அவருக்கும் அறநிலைத்துறைக்கும் அரசுக்கும் சேகர் பாபுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இவன் குடி சாராயம் விற்கிறவங்க மக்களை வந்து ஏமாத்துறான்.
ம்.
நேற்று 2 நாளைக்கு முன்னாடி அந்த பொன்முடி ஒரு பேச்சு பேசுங்க. ஒரு கல்வித்துறை வந்து காலேஜ் நடத்துறாரு, கல்வி அமைச்சரா இருக்காரு. அவர் வந்து ஏற்கனவே ஒரு ப்ரொஃபஸரா இருந்திருக்காரு. அந்த ஆள் வந்து பேசுறாருன்னா ஒரு வாழ்நாள்ல வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? ஒரு கல்வி எவ்வளவு கேவலமான ஆளுகிட்ட போய் இருக்குதுன்றது அதை விட முன்னுதாரணம் வேற என்ன இருக்கும்? இப்படி எல்லா துறையிலுமே கொள்ளையடிக்கிறதுக்காக தான் மந்திரி போடுறாங்க. அந்த துறையில வந்து நல்லவர்கள் உண்மை போய் சேரக்கூடாதுன்றதுக்காக தான் மந்திரி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு உளவுத்துறை எல்லாமே வந்து அரசுக்கு வேலை செய்யல, மக்களுக்கு வேலை செய்யல, கட்சிகளுக்கு தான் வேலை செய்யுது.
ம். ம். ம்.
உளவுத்துறை மக்கள் பிரச்சனையை கவலை வந்து தோண்டி என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி தீர்க்கணும்னு வந்து உளவுத்துறை வந்து குறிப்பா தமிழ்நாடு உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை அப்படித்தான் இருக்கு. குறிப்பா தமிழ்நாடு உளவுத்துறை முழுக்க முழுக்க வந்து அவன் கட்சிக்கு ரிப்போர்ட் பண்றதுதான். ஏமாவன் உனக்கு எதிராக வரான், ஏமாவனை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லி கொடுக்குற உளவுத்துறையா இருக்கு. மற்றபடி மக்களுக்கு இந்த செஞ்சு இந்த பிரச்சனையை சரி பண்ணா நம்ம செல்வாக்கு மாறும் அப்படின்னு எல்லாம் பண்ணல.
ம். ம்.
உளவுத்துறை பிரச்சனையே இங்க உளவுத்துறை காரணம் வந்து உளவுத்துறை அதிகாரியே ஆகல, அவங்களே நியமனம் பண்றாங்க. அதான் பிரச்சனை. இப்ப கலைஞர் வந்து உளவுத்துறையில போட்ட நிர்வாகிகள் தான் அதிகமா இருக்காங்க. அப்புறம் அவங்க அந்த கட்சிக்கு தான் வேலை செய்வாங்க, அவங்க மக்களுக்கு வேலை செய்வாங்க.
ம். ம். ஓகே.
ஒரு காவல்துறை கமிஷனர் வந்த உடனே முன்ன பின்ன என்னன்னு விசாரிக்காமலே வந்து ஜெயில இருந்து கூட்டிட்டு வரணும், வயலு சுட்டு துப்பாக்கி குண்டு வச்சிருந்தான்னு ஒரு கதை சொன்னா ஜனங்கள்லாம் என்ன வந்து ஜனங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
ஜனங்களை எவ்வளவு முட்டாளா நினைக்கிறாங்க பாருங்க. இந்த ஆட்சியாளர்கள் மக்களை முட்டாளா நினைக்கிறாங்க. என்ன வேணாலும் பண்ணலாம், அதிகாரத்தை வச்சுக்கிட்டு மிரட்டி பண்ணலாம், சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி போன கண்ணு மூடிக்கிட்ட மாதிரி ஜனங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி
ம்.
எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கிறான் இவங்க.
ம்.
முட்டா பயிலெல்லாம் ஆட்சியில வந்தா கொள்ளையடிக்கிறதுக்கு ஆட்சியை வச்சுக்கிட்டு ஜனங்களை முட்டாளாக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
நீங்க சொல்றீங்கல்ல, இதே மாதிரி ஒரு உளவுத்துறைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை முன்பே தெரிந்திருக்கும் இல்லையா? அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கே தெரியுதே.
தெரிஞ்சுக்கிட்டு தானே துப்பாக்கியெல்லாம் வாங்கி வச்சாங்க. தெரிஞ்சுக்கிட்டு தானே துப்பாக்கியை வாங்கி வச்சுக்கிட்டாங்க, கேட்டது கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஓ. ம். ஓ.
இது எல்லாம் உளவுத்துறைக்கு தெரியாம எப்படி நடக்கும்? தெரிஞ்சுதான் நடக்கும்.
ஓகே. ஆனால் நீங்க ஏற்கனவே பேசும்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வந்து அது ஒரு அரசியல் கொலையா இல்லை ஒரு ரவுடி கட்ட பஞ்சாயத்து கொலையா பார்க்கறத தாண்டி அது ஒரு சர்வதேச பின்னணின்னு சொன்னீங்கல்ல, அது எதுக்காக அப்படி சொன்னீங்க?
ஏன்னா சர்வதேச பின்னணின்னா இப்ப வந்து ஒரு திமுக இப்ப தேர்தல் வருது அப்படின்னு சொன்னா அவரு 2-3 எலெக்ஷன்ல வந்து அல்வா கொடுத்தார் கட்சிக்காரங்களுக்கு. இந்த எலெக்ஷன்ல வந்து திமுக வீழ்த்துவதற்கு அவர் வெளிப்படையா திமுக எதிர்த்து நின்று ஆகணும். ஏன்னா திமுக எதிர்ப்புன்றது எல்லா அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் சேரி மக்களுக்கும் உருவாயிடுச்சு, இன்னும் சொல்ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் உண்டாயிடுச்சு, தமிழ் தேசிய அமைப்புகளுக்கும் உருவாயிடுச்சு. அதனால திமுக எதிர்ப்புன்னா வலிமையா ஆம்ஸ்ட்ராங்கால வந்து பிஎஸ்பி பண்ணி ஆகணும்.
ம்.
பிஎஸ்பி பண்ணணும்னா ஏறத்தாழ எல்லா சமூகமும் பிஎஸ்பியை வந்து அரசியல் அதிகாரம் எல்லா மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள், பகுஜன் அனைத்து மக்களும் சமத்துவ கட்சி தான் தமிழ்ல பகுஜன் சமாஜ் கட்சின்னா. அப்ப வட இந்தியாவுல அவங்க யூபியில பண்ண மாதிரி சாதி இங்க இப்ப தமிழ் குடிகள் சங்கம்னு நடத்துறாங்க. அது போல சாதிகளுடைய ஒருங்கிணைப்புல வந்து பிஎஸ்பி வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை அவங்க வேகமா முன்னெடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா பிஎஸ்பி கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஆட்சியில தமிழ்நாட்டுல உட்கார்ந்துருக்கணும். அதை வந்து ஆம்ஸ்ட்ராங் தான் கெடுத்தார். அவரும் திமுக விசுவாசி தான். அவர் திமுக பத்தி பேசுவாரு, செயல்பட மாட்டார்.
ம்.
ஆனா அது செயலுக்கு இப்ப வர வேண்டிய சூழ்நிலை அது இருந்தது. அந்த செயலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால சரி இது இருந்தா ஆபத்து.
ம்.
அதோடு திருமாவளவனுக்கும் நெருக்கடி. இந்த பக்கம் அவர் திமுக வந்து எங்க அப்பா திமுகவுல இருந்தாரு, நான் சரியில்லைன்னு தான் வெளியே வந்தேன், அப்புறம் நானும் திமுகவுக்கு போகணும்னா அதுக்கு எங்க அப்பா கிட்டயே இருக்கணுமே அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. இது வந்து திருமாவளவனுக்கு எதிரானது, திருமாவளவனுக்கு ஆபத்து. அப்ப திமுக எதிர்ப்புன்னா அப்ப திருமாவளவன் அரசியல் போகுதுன்னா திருமாவளவனை முன்னிறுத்தி தான் கிறிஸ்தவ மிஷினரிலாம் வேலை செய்யுது.
ம்.
என்ஜிஓக்கள் எல்லாமே தமிழ்நாட்டுல இருக்கிற என்ஜிஓக்கள் அத்தனையும் திருமாவளவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது.
ம்.
இப்ப காலி ஆயிட்டாரு. அதுக்கு போட்டியா ஆம்ஸ்ட்ராங் வந்து என்ஜிஓக்கள் கையில் எடுக்க தொடங்கிச்சு. ஆகையினால திருமாவளவன் அதுக்கு உடன்பட்டார், அதை ஒத்துக்கிட்டார். சரி இது வளர்ந்தா நமக்கு சிக்கல்.
ம்.
அதனால எதிராளியை ஏத்துக்க வைக்கிறது வேற, எதிராளியே இல்லாம பண்றது வேற. இவங்க எல்லாம் எதிராளியை இல்லாம பண்றது, எதிராளியை ஏத்துக்க வைக்கிற அறிவு உங்களுக்கு கிடையாது. அந்த அரசியல் அறம் சார்ந்து இருக்கிறவங்க தான் எதிராளியும் நேசிக்கிற ஒரு அரசியல் கொண்டு போவான்.
ம்.
இவங்க வந்து கூலி படைங்க.
ம்.
இவங்களுக்கு இப்ப திருமாவளவனை வந்து அந்த அம்பேத்கரை தாண்டி ஒரு தமிழ் தேசியம், ஒரு வரலாறு, ஆன்மீகம் சம்பந்தமா ஏதாவது 2 கேள்வி கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது, பக்க பக்கம்னு ஆயிடுவார். ராமதாஸுக்கு கூட உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தாண்டி எந்த விஷயம் கேட்டாலும் ஒண்ணுமே தெரியாது.
ம். ம்.
கருணாநிதி மட்டும்தான் எல்லாத்தையும் பேசுவார். கருணாநிதிக்கு பிறகு யாருமே வந்து நடக்கிற சம்பவங்களை பத்தி பேசுவாங்க, மற்றபடி வரலாறு, பண்பாடு, ஆன்மீகம், இங்க இருக்கிற வாழ்வியல், ஒழுக்கம், அறம், அது சம்பந்தமா இங்க யாருக்கும் எதுவுமே தெரியாது. தெரிஞ்சவங்க எல்லாம் வெளியே ஆள் இல்லாம சும்மா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த அரசியல் ஒரு சர்வதேச இப்ப வந்து அது பின்னாடி கிறிஸ்தவ மிஷினரி, அது பின்னாடி இருக்கிற சிஐஏ, அந்த சிஐஏ தீர்மானிக்கிற இப்ப திமுக வந்து இப்ப இவங்கள ஆள்றாங்க. அது வந்து அமெரிக்கா ஆளுது. திமுகவை ஆளுவது சிஐஏ உளவுத்துறை தான் ஆளுது. இவங்க வந்து சட்டமன்றத்துக்கு வந்து வாடகை தான் கொடுக்குறாங்க.
ம்.
செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வாடகை தானே கொடுக்குறாங்க.
ஆ.
அது ஒண்ணும் இவங்க சொந்த கட்டடம் இல்லையா? ஒரு தமிழ்நாடு அரசு நடத்துற சட்டசபையே வந்து ஒரு வாடகை கட்டடத்துல தான்.
ம்.
எங்க இதுக்கே யோக்கியது கிடையாது, அப்புறம் என்ன இவங்க நல்லா ஆச்சு சொந்தமா கட்டிக்கிறதுக்கான யோக்கியம். அப்ப அது பின்னாடி ஒரு நாடு இருக்கு, அதுதான் இங்க தீர்மானிக்குது. இப்ப திமுகவை வீழ்த்துவதற்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் உண்டு பண்ணுது. சரி இதெல்லாம் விமர்சிக்கிறாங்க எல்லாரும், வேற ஒண்ணு மாற்றி கொண்டு வரணும் தான் இப்ப விஜயை கொண்டு வராங்க.
இங்க எல்லாமே அவங்க தயாரிப்பு தான் ஐயா.
ஓ.
அதுக்கு ஆதவ அர்ஜுன் இந்த பக்கமா அந்த பக்கமா மீடியேட்டர் ஒரு வேலை. அவரு வந்து சிஏ. இப்போ உங்களுக்கு பிரசாந்த் கிஷோரா இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், இல்ல வந்து அந்த ஆனந்த், இவங்கெல்லாம் யாரு? மக்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆனா ஒரு கட்சியை ஜெயிக்கிறது எப்படி தீர்மானிக்கிறாங்க? அவங்க பின்னாடி இருக்கிறது யாரு?
ம்.
மக்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஆளுவோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை திரட்டுற கட்சி எப்படி ஒரு சாதாரண ஆளு தீர்மானிக்கிறான்? அவன் அவ்வளவு பெரிய அறிவாளி.
ம்.
மக்களை சந்திக்காத ஒருவன் எப்படி அறிவாளியா இருக்கணும்? அவன் வந்து ஒரு ஏஜென்சி, அவன் ஒரு ஏஜென்சி.
ம்.
அடுத்த கட்சி வர்றது எதுன்னு தீர்மானிங்க. லயோலா கல்லூரி வந்து சென்சஸ் எடுத்தாங்களா? அதுல வந்து யார் ஜெயிப்பாங்க, ரெண்டாவது இடம் விஜயா அப்படின்னு கதை விடுறான்.
ம்.
மக்கள்கிட்ட ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றான்.
ம்.
இது வரும் அது வரும்னு அதை கிரியேட் பண்ணி அது மூலம் பண்ற அவங்க ஆள்றாங்க, இவங்க வேலை செய்யறாங்க.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் கொள்ளையடிக்கிறவங்கள விடுறாங்க.
ம்.
ஏன்னா நல்லவனை விட்டா அவன் நல்லது பண்ணிடுவான், அப்புறம் அவன் போயிடுவான். அதனால
ஓகே.
அதுதான் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சர்வதேச அரசியல் இருக்கு.
நிறைவாக
ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். நிறைவாக சவுக்கு சங்கர் இதையெல்லாம் செய்கிறார் இல்லையா, இந்த விவகாரங்கள்லாம் வெளியிடுவது அப்படிங்கிறது சவுக்கு சங்கருக்கு ஏதாவது ஆதாயத்தினால பண்றாரா, இல்லை உண்மையிலேயே அவர் வந்து இதெல்லாம் வெளிக்கொண்டு வரணுங்கிற நோக்கத்துல பண்றாரா, இல்லை ஒரு கவன ஈர்ப்புக்காக செய்கிறாரா? அவருக்கு எந்த நெருக்கடியும் இல்லையா இதனால?
அவருக்கும் இது ஒரு பிசினஸ். அதாவது அந்த குட்டைக்குள்ளே மாற்றி மாற்றி அதை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருக்காங்க. அவரும் போலீஸு, அவரும் உளவுத்துறை தானே. இவங்க எல்லாம் ஐயா ஒருத்தரை விமர்சிக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளே ஒரு டம்மியை ஒன்று உருவாக்குறாங்க.
ம்.
அந்த டம்மியை அவர் அப்போ எப்படி அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னு சொன்னா எல்லாம் அவங்களுடைய மீடியா, அவங்க கூப்பிட்டு எங்க வேணாலும் பேசுவாங்க.
ஓகே.
அவங்கள ஒருத்தர் எப்படி வளர்த்து விடுறாங்க?
ம்.
சாதாரண ஆள் எப்படி வந்து அப்படி பேசுறான்? ஒண்ணு ஆபாசம் ஓடுது, அப்படி இல்லாட்டி போனா அருவருப்பான மனிதர்களை தலைவராக்குறாங்க.
ம்.
எல்லாமே அருவருப்பா தான் இருக்கு.
ம்.
அருவருப்பான மனிதர்களை வந்து அரசியல் தலைவரா மாத்திரம் இல்லாட்டி அருவருப்பான காட்சிகள், வீடியோக்கள், சினிமாக்கள் இதை வந்து முதன்மை கொண்டு வரான்.
ம்.
ஆனா மக்கள் வந்து கலாச்சார சீரழிப்பு கொண்டு போகிறாங்க. நாட்டை வந்து போதை எல்லாத்தையும் வந்து மக்கள் தாராளமயமா ஆக்குறாங்க.
ம்.
இது இன்னும் 10, 20, 10 வருஷத்துக்கு தாங்காது.
ஓகே.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு தருணத்தில் நம்ம தொடர்ந்து பேசுவோம். கருத்துக்களுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி யாவன்.